விவிலியமும் மொபைலில் இருக்கிற இந்த பைபிள் ஆப் ஒன்றாயிருமா? இன்னைக்கு என்ன செய்தி சொல்லலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது சில பேர் கேட்டது உண்டு, மனதில் ஓடுவது உண்டு. மொபைல் இருக்குது, ஆப்ஸ் நிறையா இருக்குது, அதில் பைபிள் ஆப்ஸ்லாம் இருக்குது. அப்போ பைபிளை இதிலே படிச்சுக்கலாமா? இதை பயன்படுத்தக்கூடாதா? இந்த விவிலியம் எதுக்கு, இது கட்டாயம் வேணுமா என்ற கேள்விகள் எல்லாம் வருவதுண்டு. அப்போது பார்த்தீங்கன்னா விவிலியமும் மொபைலில் இருக்கிற இந்த பைபிள் ஆப் ஒன்றாயிருமா? எந்த எந்த விதத்திலையும் சொல்ல முடியாது இல்லைங்களா? இது திருவிவிலியம், நம்முடைய திருநூல், நம்முடைய புனித நூல், கடவுளுடைய இறை வார்த்தை, கடவுளுடைய பிரசன்னம் இதில் இருக்கிறது. புரியுதுங்களா? அதனால இது மேலே கூட எதுவுமே நான் வைக்கக்கூடாதுன்னு தான் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஏதாவது வைத்தா கூட தயவுசெய்து எடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவேன். பார்த்தாலே எடுத்து ரிமூவ் பண்ணிடுவேன் நான். அதே நேரத்தில் வீட்டில் தினமும் எடுத்து வாசிக்க வேண்டும், துடைத்து சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். எத்தனை பேர் வீட்டில் இன்னும் பாருங்க அழுக்கோடு இருக்கு, தூசியோடு இருக்குன்னு. இன்னைக்கே எடுத்து சுத்தப்படுத்துங்க. எல்லாரும் ஆளுக்கு ஒரு விவிலியம் வைத்திருக்கணும்னு சொல்கிறோம். ஆனால் அதை எப்படி பயன்படுத்துகிறோம், பயன்படுத்துகிறோமா பயன்படுத்தாமல் இருக்கிறோமா அப்படிலாம் பார்க்கணும். சரிங்களா? அதனால் ஆலயத்திற்கு திருப்பலிக்கு செல்லும் பொழுது எடுத்து செல்ல வேண்டும். அதான் மொபைலில் இருக்குல்ல அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அங்கே நம்ம குருவானவர் நற்செய்தி வாசகத்தை வாசிக்கின்ற பொழுது, இல்லை வாசகங்கள் வாசிக்கப்படும் பொழுது இதை எடுத்து நான் புரட்டி பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்றது எந்த விதத்திலும் சரியல்ல, நியாயமாகாது. புரியுதுங்களா? அதை தயவு செய்து செய்யவே வேண்டாம். இது ஒரு ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு தான். ஆனால் விவிலியத்தை நம்ம படித்தோம்னா நம்ம ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டாக மாறும். அதனால மொபைல் ஆப்பில் இருக்குது அதை படித்தா போதும் அப்படின்னா கிடையாது. நம்முடைய திருவிலியத்தை நாம் தான் ஏந்தி செல்ல வேண்டும், அதற்குரிய மரியாதை கொடுக்க வேண்டும். ஆலயத்தில் அதை தான் நம்ம புரட்டி பார்க்கணுமே தவிர இது அல்ல.